Hi friends, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இந்த வாரத்துல கர்த்தருடைய மகிமை உங்க மேலேயும் உங்க குடும்பத்து மேலேயும் அளவில்லாமல் வரப்போகிறது. ஆமென்.
ஆமென்,
பிரியமான தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுகிறோம். டெய்லியும் காலையில், அதாவது உயிர்த்தெழுதல் ஞாயிறு அந்நாள் வரைக்கும் டெய்லியும் காலையில் அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் நம்மளுக்கு மார்னிங் ப்ரேயர் நடக்கும். எனவே நீங்களும் உங்க குடும்பமும் என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இணைஞ்சிருங்க. உங்க நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். Now let's go to the word of God.
amen, amen. பிரியமானவர்களே, இந்த மார்ச் மாதம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் ஸ்டாப் பண்ண போகிறாரு. ஆமென்.
Amen.
சொல்லுங்க, எந்த பட்டயமும் எனக்கு விரோதமாய் கிரியை செய்ய முடியாது.
எந்த பட்டயமும் எனக்கு விரோதமாய் கிரியை செய்ய முடியாது.
கர்த்தர் ஸ்டாப் பண்ண போறாருங்க.
ஆமென்.
சில கூட்டங்களை கர்த்தர் தடுத்து நிறுத்த போகிறார். உங்களுக்கு முன்பாக உங்களை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செய்கிற எந்த காரியமா இருந்தாலும் இந்த மார்ச் மாதம் அவைகள் ஒன்றும் வாய்க்காது.
ஆமென். ம். ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல.
இயேசுவின் நாமத்தினால.
யாருங்க நமக்காக இப்படி செய்ய முடியும்? கர்த்தர் சொல்றாரு, உனக்கு விரோதமா யாராவது கூட்டம் கூடினாலே அது என்னால கூடுகிற கூட்டம் இல்லப்பான்றாரு. அடுத்தது கர்த்தர் சொல்றாரு, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
ஆமென்.
கர்த்தருடைய ஸ்டைல் அதுதாங்க. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற அந்த பர்டிகுலர் மனிதர்களை உங்களுக்காக பேசும்படியாக, உங்களுக்கு கொடுக்கும்படியாக, உங்களுக்கு வேலை செய்யும்படியாக கர்த்தர் இழுத்து கொண்டு வருவார். ஆமென்.
ஆமென்.
நீங்க விசுவாசிக்கிறீங்களா?
எஸ்.
நீங்க எல்லாம் நம்புறீங்களா? எனக்கு உங்களுக்கு விரோதமா எழும்புகிற கூட்டத்தை கர்த்தர் சிதறடிக்க போகிறாரு.
எஸ்.
ஆமா, இந்த மார்ச் மாதம் சரி, கர்த்தர் சொல்லி இருக்கிறாருங்க, நெகேமியால நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு, காரியங்களை கைகூடி வர பண்ணுவார்.
ஆமென். கூடி வர பண்ணுவார்.
காரியங்கள் கைகூடி வரணும்னா முதல் காரியம் அதற்கு விரோதமாய் நிற்கிற கூட்டங்களை கர்த்தர் குலைக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, காரியங்கள் கைகூடி வரும்.
காரியங்கள் கைகூடி வரும்.
அடுத்தது கர்த்தர் சொல்றாரு பாஸ்டர், பதினாறாவது வசனம், இதோ கரி நெருப்பை ஊதி தன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொள்ளனையும் நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரகமாக்குகிறவனையும் நான் சிருஷ்டித்தேன். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு விரோதமா கூடுனவனையும் நான் தான்ப்பா உருவாக்கி இருக்கிறேன், உன்னையும் நான் தான் உருவாக்கி இருக்கிறேன்.
ம். ஆமென்.
அதனால விரோதமா கூடுகிறவன் எப்படியெல்லாம் பிளான் போடுவான்றது கர்த்தர் அறிந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
பிசாசு எப்படியெல்லாம் அவர்களை ஏவி உங்களுக்கு விரோதமாய் செயல்பட போகிறது என்பதை கர்த்தர் இந்த மார்ச் மாதம் அறிந்திருக்கிறார். இந்த மார்ச்ல அந்த அசுத்த ஆவிகளின் செயல்களை கர்த்தர் தடுத்து நிறுத்த போகிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, பிசாசுக்கு கர்த்தர் ஒரு முடிவு கட்ட போகிறார்.
பிசாசுக்கு கர்த்தர் ஒரு முடிவு கட்ட போகிறார்.
எனக்கு எதிராக நிற்கிற கூட்டங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவு செய்ய போகிறார்.
எனக்கு எதிராய் நிற்கிற கூட்டங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவு செய்ய போகிறார்.
ஆமா, ஒரு எண்ட் வர போகுது பிரியமானவர்களே.
ஆமென். ஆமென்.
உங்களுக்கு அல்ல, உங்க உயர்வுக்கு அல்ல, உங்க வளர்ச்சிக்கு அல்ல, உங்களுக்கு விரோதமாய் நிற்கிற மனிதர்களுடைய உயர்வுகளுக்கும் பேச்சுகளுக்கும் கர்த்தர் ஒரு எண்ட் கொண்டு வர போகிறார். ஆமென்.
Amen.
Comment பண்ணலாமா விசுவாசத்துல? முடிவு, முடிவு, முடிவு.
End, end, end to my enemies.
ஆமா, End to your enemies. Amen. திரும்பவும் நாங்க ரெண்டு பேரும் இணைந்து சொல்லுகிறோம், உங்களுக்கு விரோதமா எழும்புகிற அத்தனை அசுத்த ஆவிகளும் இன்றைக்கு கர்த்தர் முடிவு செய்ய போகிறார், முற்றுப்புள்ளி வைக்க போகிறார்.
Amen. Amen.
End to your enemies in the name of Jesus.
Amen.
Amen. கர்த்தர் சொல்றாரு பாஸ்டர், பதினேழாவது வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இந்த மாசங்க ரெண்டாவது பிளெஸிங் என்னன்னா, உருவாக்குற ஆயுதமே வாய்க்காது.
Hallelujah.
ஆயுதம்னா என்ன தெரியுமாங்க?
Amen.
நம்ம மனுஷன் கூட்டம் கூடுனா கண்ணால பார்க்க முடியும் பாஸ்டர். மனுஷன் நமக்கு விரோதமா பேசினா காதார கேட்க முடியும்.
ம்
ஆனா உருவாக்குற ஆயுதத்தை நம்மளால பார்க்க முடியாது.
பார்க்க முடியும்.
ஏன்னா நமக்கு தெரியாம தான் அவங்க செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா குழி தோண்டுவாங்க.
ம்
உங்களை அழிப்பதற்கு என்ன பண்ணுவாங்க, உங்க மேல தவறான அவச்சொற்களை போடுவாங்க.
ஆமென்.
உங்களை ஒண்ணுமில்லாம ஆக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கே தெரியாம நல்ல ஐடியாஸ் கொடுக்கறேன்னு உங்களை கொண்டு போய் படுகுழியில தள்ளுவாங்க. உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு விரோதமாய் தோண்டப்பட்ட அத்தனை குழிகளும் உருவாக்கப்பட்ட அத்தனை பட்டயங்களையும் கர்த்தர் என்ன பண்ண போறது கிடையாது, பிராஸ்பர் பண்ண போறது கிடையாது. அவை அத்தனையும் கர்த்தர் முறித்து போட போகிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த மார்ச் மாதம் எனக்கு விரோதமாய், என் பிள்ளைக்கு விரோதமாய், என் மகனுக்கு விரோதமாய், என் கணவருக்கு விரோதமாய், எங்க பிசினஸ்க்கு விரோதமாய், என் ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அத்தனை பட்டயங்களையும் கர்த்தர் முறித்து போட போகிறார்.
இந்த மார்ச் மாதம் எனக்கு விரோதமாய், என் பிள்ளைக்கு விரோதமாய், மகனுக்கு விரோதமாய், கணவருக்கு விரோதமாய், வியாபாரத்துக்கு விரோதமாய், என் ஊழியத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அத்தனை பட்டயங்களை கர்த்தர் முறித்து போட போகிறார்.
கர்த்தர் அதை ரெண்டா உடைக்க போகிறாருங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
இனி அசுத்தாவியின் செயல்களோ பில்லி சூனியமோ மந்திரமோ, நம்ம ஊர்ல சொல்லுவாங்க கண்ணு வச்சுட்டாயா அதனாலதான் எல்லாம் போச்சு, பொறாமப்படுறாயா அப்படிங்குவாங்க. அத்தனையும் கர்த்தர் இரண்டாய் உடைக்க போகிறார்.
ஆமென்.
ஆமென். உங்களுக்கு விரோதமா எழும்புனாலே கர்த்தர் விட மாட்டாருங்க.
Thank you Jesus.
ஏன்னா நீங்க அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். அடுத்தது கர்த்தர் சொல்றாரு பாஸ்டர், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அவர் அல்லங்க, நீங்க குற்றப்படுத்துகிற நாட்கள் வரப்போகிறது. என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களை தப்பு தப்பு தப்புன்னு சொல்லி இவன் ஒண்ணுமில்லாதவன், இவன் விழுந்துட்டான், கர்த்தர் இவன் கூட இல்ல, கர்த்தர் இவனை ஆசீர்வதிக்க மாட்டாருன்னு சொல்லி உங்களை ஒதுக்குனாங்க பாருங்க. அந்த ஒவ்வொரு ஜனங்களை நீங்க குற்றப்படுத்துகிற நாட்கள் வரப்போகிறது. ஏன்னா கர்த்தர் உங்க தலையை நிமிர செய்ய போகிறார்.
ஆமென்.
ஆமென் சொல்ல. என் தலை நிமிர போகிறது, என் தலை ஒருபோதும் குனிந்து போகாது.
என் தலை நிமிர போகிறது. என் தலை ஒருபோதும் குனிந்து போகாது.
ரெடி ஆயிக்கோங்க. இந்த மார்ச் மாதம் உங்க காரியம் எல்லாம் கைகூடி வரும். நீங்க ஒருவேளை ஒரு வீடு வாங்கணும்னு திட்டமிட்டு இருக்கலாம், ஒரு இடம் வாங்கணும்னு திட்டமிட்டு இருக்கலாம், ஒரு பிசினஸ் செய்யணும்னு ஆரம்பம் பண்ணலான்றது யோசனை பண்ணி இருக்கலாம்.
ஆமென்.
கர்த்தர் அத்தனை காரியங்களும் கை கூடி வர பண்ண போகிறார்.
ஆமென்.
அதற்கு முன்பாக விரோதமா எழும்புகிற அத்தனை காரியத்தையும் தோற்கடிக்க போகிறார். ஆமென். இது கர்த்தர் சொல்றாரு, இது என்னால் உனக்கு உண்டாக்கப்படும் சுதந்திரம். ஆமென். கர்த்தர் சுதந்திரத்தை உண்டாக்க போகிறார். சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக கிரியை செய்ய போகிறார்.
கர்த்தர் எனக்காக கிரியை செய்ய போகிறார்.
வேதாகமத்துலங்க ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இங்க எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் இருபத்தி ஒன்பதாம் முப்பதாம் அதிகாரத்துல கர்த்தர் முக்கியமான மூணு அசுத்த ஆவிகளை ஒண்ணுமில்லாம ஆக்குனார். பாஸ்டர், உங்களுக்காக கர்த்தர் அதை இந்த மாதம் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறாரு.
ஆமென்.
ஏன் விரோதமா எழும்புகிறதுல இவங்க ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். வாசிக்கிறோம் பாருங்களேன். எசேக்கியேல் முப்பதாம் அதிகாரம் மூணு ஐந்தாவது வசனம், எத்தியோ நாலாவது வசனம். பட்டயம் எகிப்திலே வரும், எகிப்திலே கொலை உண்ணுகிறவர்கள் விரும் விழும்போது எத்தியோப்பியாவிலே மகா வேதனை உண்டாயிருக்கும். ரெண்டு முக்கியமான பட்டணம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா எழுப்பும் போது கர்த்தர் சொல்றாரு, எத்தியோப்பியாவையும் நான் ஒண்ணுமில்லாம ஆக்குவேன், எகிப்தையும் ஒண்ணுமில்லாம ஆக்குவேன். ஏன்? எகிப்து என்றால் என்ன? எகிப்துனா அடிமைத்தனம். எகிப்து உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கும், உங்களை ஒரு ஃப்ரீடம்குள்ள வைக்காது. எகிப்து என்ன பண்ணும் தெரியுமாங்க? உங்களுக்கு வர வேண்டிய சம்பளங்களை அது பிடிச்சு வச்சுக்கும். அது ஒரு ஸ்பிரிட்டுங்க. எகிப்து என்ன பண்ணும்? உங்களை ஃப்ரீயா இருக்க விடாது. எல்லா காரியத்திலையும் அவர்களுக்கு அடிமையா இருக்க வைக்கும். யாரெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துறார்களோ, எந்த காரியம் பிசாசுடைய எந்த ஆயுதம் உங்களை அடிமைப்படுத்துகிறதோ, ஒருவேளை நீங்க வியாதியில அடிமைப்பட்டிருக்கலாம், கடன்ல அடிமைப்பட்டிருக்கலாம், இல்ல இந்த மனுஷன் என்ன நினைப்பான் அந்த மனுஷன் என்ன நினைப்பான்ற ஒரு எண்ணத்துல நீங்க அடிமைப்பட்டிருக்கலாம், இல்ல கன்ஃபியூஷன்ல அடிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, இந்த அடிமைத்தன ஆவியாகிய எகிப்திலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருகிற நேரம் வந்துவிட்டது. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, I am going to come out of Egypt.
I am going to come out of Egypt.
எல்லாரும் எல்லாரும் உங்க வீட்ல இருந்து சொல்லுங்க, நான் எகிப்தை விட்டு வெளியே வர போகிறேன்.
நான் எகிப்தை விட்டு வெளியே வர போகிறேன்.
ஆமாங்க, எகிப்துல இருந்து வெளியே வந்த உடனே பாஸ்டர் செங்கடல் வந்து நிக்குது. சரி, செங்கடலுக்கு தப்பிக்கலான்னு அங்க வழி உண்டாக்குனா அதே வழியில திரும்பவும் எகிப்து ஃபாலோ பண்ணுது.
ஆமென்.
சரி, இவங்களை ஏதோ ஒரு வழி ஆக்கிட்டாங்க அப்படின்னு அந்த செங்கடல்ல இருந்து வெளியே வந்தா அமலேக்கியர்கள் சண்டைக்கு வராங்க. பிசாசுக்கு என்ன தெரியுமாங்க, உங்களை விடுதலை ஆக்குவதற்கு அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா கர்த்தர் இன்றைக்கு இந்த ஃபெய்த் Clinic இணைந்திருக்கிறவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார்.
Yes.
மகளே, மகனே, உன்னுடைய பல நாள் போராட்டத்துல இருந்து, அந்த எகிப்துல இருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வர போகிறார்.
Amen.
நான் உன்னை வெளியே கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென்.
Hallelujah.
சொல்லுங்க, நான் வெளியே வர போகிறேன்.
I will come out.
I will come out.
I will come out.
ஆமாங்க, கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமாங்க? உங்களுக்கு பாக்குறதெல்லாம் அதிசயமா இருக்கும். ஏன்னா வானத்திலிருந்து மன்னாவை கர்த்தர் பொழியுவாரு, கற்பாறையிலிருந்து தண்ணீரை ஊற்றுவாரு, கடல்களை எல்லாம் இரண்டாய் பிளப்பாரு, யோர்தான்களை உங்களுக்கு முன்பாக நிறுத்துவாரு. எத்தனை காரியங்களை செய்தார் எல்லா பாஸ்டர். எரிகோவை அந்த அவ்வளோ பெரிய மதில் அப்படியே கீழே விழ செய்தாரு. ஏறக்குறைய முப்பத்தோரு ராஜ்யங்கள் யோசுவாவோடு கூட சண்டையிட்டது. முப்பத்தோரு ராஜ்யத்தையும் கர்த்தர் கீழ்ப்படுத்தினார். ஏன் தெரியுமாங்க? எகிப்திலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வர விரும்புகிறார்.
Amen.
உங்களை கானான்குள்ள கொண்டு போக விரும்புகிறார். சொல்லுங்க, நான் எகிப்திலிருந்து வெளியே வர போகிறேன்.
Amen. நான் எகிப்திலிருந்து வெளியே வர போகிறேன்.
ஆமாங்க, அடிமைத்தன எண்ணத்திலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருகிறார். ஆமென். திரும்ப எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க, I will come out.
ஆமென். I will come out.
நான் வெளியே வரப்போகிறேன்.
I will come out.
இந்த மார்ச் மாதம் நான் சொல்றேங்க, இந்த எகிப்துன்ற ஒரு மிகப்பெரிய அசுத்த ஆவியிலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறாரு. ரெண்டாவதாக பாஸ்டர் எத்தியோப்பியாவிலிருந்து வெளியே கொண்டு வர போகிறார். எத்தியோப்பியாவை குறித்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது எத்தியோப்பியா எதுல சிறந்திருந்துச்சுன்னா பாஸ்டர், அந்த நாட்கள்ல எல்லா வர்த்தக லாபமும் எத்தியோப்பியா கிட்ட இருந்துதான். உங்க சம்பளங்களை, உங்க உயர்வை, உங்களுக்கு வர வேண்டிய பணங்களை அந்தந்த மாசம் அந்தந்த தேவையை கட்ட முடியாதபடிக்கு எல்லா மனுஷங்கிட்டையும் கையேந்தி நிக்கிற இந்த நிலைமைய கர்த்தர் இந்த மார்ச் மாதம் உடைக்க போகிறார்.
Hallelujah.
சொல்லுங்க, காரியங்கள் கைகூடி வரும், என் கடன்கள் கட்டி முடிக்கப்படும், என்னுடைய லோனுக்கு தேவையான அத்தனை காரியத்தை கர்த்தர் சந்திப்பார்.
காரியங்கள் கைகூடி வரும். என் கடன்கள் கட்டி முடிக்கப்படும். என் லோனுக்கு தேவையான அத்தனை காரியத்தை கர்த்தர் சந்திப்பார்.
லோனே வாங்காத அளவுக்கு கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார்.
லோனே வாங்காத அளவுக்கு கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார்.
விசுவாசிக்கிறீங்களாங்க?
ஆமென்.
விசுவாசி நிறைய பேர் பாஸ்டர் தன்கிட்ட இருக்கிற அந்த ஆதாரம்னு சொல்ற அந்த பத்திரங்களை எல்லாம் அடகு வச்சு தன்னுடைய அனுதின தேவைக்கு அவங்க அந்த வட்டிக்கும் லோனுக்கும் கட்டி கொண்டு இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இந்த எத்தியோப்பியான்ற அசுத்தாவிலிருந்து நீங்க விடுதலை ஆகும்படியாக இன்றைக்கு நாங்க ஜெபிக்கிறோம் உங்களுக்காக. இயேசுவின் நாமத்தினால இந்த அடகு வைத்த பத்திரங்கள் எல்லாம் சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்ல, கொண்டு போய் வண்டி புக்கு கூட நீங்க அடகு வச்சிருக்கலாங்க. உங்ககிட்ட இருக்கிற முக்கியமான ஆதாரத்தை கூட நீங்க அடகு வச்சிருக்கலாம். கர்த்தர் அதை எடுக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்க கரங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஆமென்.
கண்ணீரோடு நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். எல்லாமே சம்பாதிக்கிறது வெறும் வட்டி கட்ட தான் பாஸ்டர் போகுது. நீங்க அநேகர் சொல்லி இருக்கிறீங்க, நிறைய பேர் நீங்க உங்களுடைய பிரேயர் ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிருக்கிறீங்க இந்த அதிகாலை ஜெபத்துல. சோ உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால அடகு வைத்த எல்லா காரியங்களை திருப்பி எடுக்கிற ஒரு ஆசீர்வாதத்தின் வல்லமை உங்களை நிரப்பும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஆமாங்க, கர்த்தர் விட மாட்டாரு. வேதாகமத்துல பாஸ்டர் ஒரு ஒரு விதவை கேயாசி என்ற ஒருத்தரை வச்சு அந்த அம்மாவோட நிலத்தை கர்த்தர் திருப்பி கொடுக்க வைத்தார். ஒரு போதுங்க உங்களுடைய ஆஸ்தியையும் உங்களுக்கு உண்டான சுதந்திரத்தையும் பிசாசு எடுக்க கர்த்தர் விடவே மாட்டார். வேதம் சொல்லுகிறது, ஏறக்குறைய ஏழு வருடங்கள் எல்லாரும் மறந்து போயிருப்பாங்க, ஆனா கர்த்தர் மறக்கலைங்க, கர்த்தர் மறக்கல. எலியா செய்த அற்புதம் என்னன்னு ராஜாவை கேட்க வச்சு அந்த ஒரு ஒண்ணுமில்லாத அந்த அம்மாக்கு கர்த்தர் நிலத்தையும் அதுல வந்த அத்தனை லாபங்களையும் கர்த்தர் திருப்பி கொடுத்தார் என்றால், இந்த காலை வேளையில நீங்க விட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் திருப்பி கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, I am going to get everything back.
நான் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறேன்.
நான் இழந்த எல்லாவற்றையும் நான் திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறேன்.
நான் இழந்த எல்லாவற்றையும் நான் திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறேன்.
கர்த்தருக்கு ரெஸ்டரேஷன் பண்றது ரொம்ப பிடிக்குங்க.
ஆமென்.
உடஞ்ச உங்களை தான் கர்த்தர் திரும்ப ரெஸ்டோர் பண்ணுவாரு. திரும்ப கட்ட கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, நெகேமியா புஸ்தகத்துல வாசிச்சீங்கன்னா அலங்கெல்லாம் உடைக்க ஒண்ணும் கட்ட முடியாத சூழ்நிலை இருந்துச்சு பாஸ்டர். ஆனா கர்த்தர் கட்டுவதற்கு உதவி செய்தார். சொல்லுங்க, ஆண்டவர் என்ன திரும்ப ரீபில்ட் பண்ணுவாரு.
ஆண்டவர் மறுபடியும் என்னை கட்டுவார்.
நான் இழந்த எல்லாவற்றையும் நான் திருப்பி எடுத்துக்கொள்வேன்.
நான் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி எடுத்துக்கொள்வேன்.
கர்த்தர் உதவி செய்வார்.
கர்த்தர் உதவி செய்வார்.
உங்களுடைய பலன் இல்லைங்க, உங்களுக்கு உதவி செய்ய போற மனுஷனுடைய பலன் அல்ல, கர்த்தருடைய பலத்தினாலே, அவருடைய கிருபையினால, அவருடைய இரக்கத்தினால நீங்க விட்ட அத்தனை காரியத்தையும், நீங்க அடகு வச்ச அத்தனை நன்மைகளையும் கர்த்தர் எடுக்க உதவி செய்ய போகிறார். ஆமென். சொல்லுங்க, நான் இதுல இருந்து வெளியே வர போகிறேன்.
நான் இதுல இருந்து வெளியே வர போகிறேன்.
கர்த்தர் என்ன செய்வாருன்னா பாஸ்டர், அதோடு கூட சேர்ந்து ஆண்டவர் இங்க சொல்றாரு, அதன் ஏராளமான ஜனத்தை பிடித்து கொண்டு போவார்கள், அதன் அஸ்திபாரங்கள் நிர்மூலமாக்கப்படும். கர்த்தர் சொல்றாரு, வேரோடு கூட இந்த இரண்டு அசுத்தாவியின் வல்லமைகளை கர்த்தர் பிடுங்கி வீச போகிறாரு.
ஆமென்.
சொல்லுங்க, அடிமைத்தனத்தையும் என் நன்மைகளை கெடுக்கிற அசுத்தாவிகளையும் கர்த்தர் வேரோடு பிடுங்கி வெளியே வீச போகிறாரு.
அடிமைத்தனத்தையும் என் நன்மையை கெடுக்கிற அசுத்தாவிகளையும் கர்த்தர் வேரோடு பிடுங்கி வெளியே வீச போகிறார்.
ஆமாங்க, முதல் காரியம் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காம பண்ண போகிறாரு.
ஆமென். ஆமென்.
உங்களுக்கு விரோதமாய் கூடுகிற கூட்டங்கள் இனி உங்க சார்பில் வரப்போகிறது.
ஆமென்.
மூன்றாவதாக எத்தியோப்பியா, எகிப்து என்ற அசுத்த ஆவிகளை கர்த்தர் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டு, வேரோடு எடுத்து போட்டு உங்களை கர்த்தர் விடுதலையாக்க போகிறார். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை சும்மா இருக்க விட மாட்டார்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை அழிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார்.
ஜீசஸ். ஆமென்.
கர்த்தர் நீங்க கெட்டு போவதை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார். நீங்க கண்ணீரோட உட்கார்ந்து எப்பதான் இதெல்லாம் மாறும் நீங்க கவலையோட இருக்கிறீங்களே, கர்த்தர் நீங்க நினைக்கிறீங்க கர்த்தர் என்ன பிரதர் பண்றாரு, சும்மா இருக்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க.
ஏசப்பா, இயேசு.
கர்த்தர் உங்களுக்காக திரைக்கு பின்பாக ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா ராஜா.
அங்க இருக்க ஜனங்கள்லாம் எகிப்துல அடி வாங்கிட்டு இருந்தாங்க, அங்க கண்ணீரோடு இருந்தாங்க, கவலையோடு இருந்தாங்க.
ஆமென், ஆமென் ஆண்டவர்.
மோசே விட்டுட்டு ஓடிட்டார்.
எஸ்
இருந்தா கூட மோசே ஏதோ கையில கால்ல விழுந்து திருப்பி வந்து என்னை விடுவிச்சிரு அப்படின்னு போய் கூப்பிட்டுருக்கலாம். ஆனா மோசே நாற்பது வருஷம் போய் ஓடிட்டாரு. ஆனா கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா?
இயேசுவே.
மறுபடியும் மோசேயை கொண்டு வந்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் சொல்லுகிற மறுபடியும் ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தருவார்.
ஆமென். I receive it.
மறுபடியும் ஒரு அழைப்பை கர்த்தர் தரப்போகிறார்.
நான் பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே, நான் பெற்றுக்கொள்கிறேன்ப்பா.
மறுபடியும் ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். எந்தெந்த நன்மையை நீங்க அனுபவிச்சு அது உங்க கையை விட்டு விலகி போச்சோ மறுபடியும் கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார்.
ஆமென், ஆமென்,
எப்படி மோசேவை நாற்பது வருஷம் கழிச்சு மறுபடியும் கொண்டு வந்தாரோ அதே மாதிரி God is going to bring you back.
ஆமென். Yes.
God is going to bring back the miracles.
ஐயா Baba Baba Shaka law Baba.
God going to bring back the blessings.
Yeah, amen, amen, amen.
God is going to bring back the anointing.
Amen, amen.
உங்களுடைய நன்மையை ஒருத்தர்னாலையும் அழிக்க முடியாது.
My God is going to bring back. Amen.
இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்கோ ஒரு நாள் உங்க வாழ்க்கையில மகிமை வந்தே தான் தீரும்.
Amen. தீரும்.
ஆமென்.
Amen, amen.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Yes, Jesus.
ஆண்டவரே, மோசே கூட வேண்டாம்ப்பா அப்படின்னு ஓடிட்டாரு. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய விடுதலையும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிம்மதியும் நிர்கதியா போயிடுச்சு, கேள்விக்குறியா போயிடுச்சு.
Yes,
விடுதலை ஆக்குவாங்களா, என்னை யாரோ உ- உதவி செய்வாங்களான்னு சொல்லி ஜனங்க ஜெபம் பண்றது போல அழுகுறாங்க, ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? மோசேவை மறுபடியும் கொண்டு வந்தது போல இவங்க வாழ்க்கையில யார் யாரெல்லாம் என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில நீங்க கொடுத்த ஆசீர்வாதத்தை ஒருவேளை இழந்து போயிருக்கலாம், ஆனா மறுபடியும் கொண்டு வாங்கப்பா. லாசருவை மறுபடியும் கொண்டு வந்தீங்கப்பா. ஆமாப்பா, வழுவி போன பேதுருவை மறுபடியும் கொண்டு வந்தீங்கப்பா. ஆமாப்பா, சபைக்கு விரோதமா போன சவுல மறுபடியும் கொண்டு வந்தீங்க. யார் யாரெல்லாம் எங்க ஜனங்க என்னென்ன விதத்துல நன்மைகள் அவங்களை விட்டு விலகி போயிட்டோ மறுபடியும் கொண்டு வந்து இந்த வாரம் எங்க ஜனங்களுக்கு ஒரு ரெஸ்டரேஷன் வாரமா இருப்பதாக, இழந்ததை மறுபடியும் மீட்டுக் கொள்கிற வாரமாய் இருக்கும்படியா ஜெபிக்கிறோம்.
Amen. Amen. Yes, yes, yes.
முக்கியமா ஜெப ஆவி ஆண்டவரே, வேத வசனத்தின் வெளிச்சங்கள் ஆண்டவரே, தேவ பிரசன்னத்திலே தங்குவதையும் ஆசீர்வாதத்தின் வல்லமைகளை அனுபவிக்கிற நன்மைகள் மறுபடியும் எங்க ஜனங்க மேல இறங்கி வரும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்.
Name of Jesus. Ah, Amen.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen.
பிரியமான தேவ ஜனங்களே, மா ஏப்ரல் மாசம் நம்ம உயிர்த்தெழுதல் ஞாயிறு வரைக்கும் காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் ஜெபம் நடக்கும்.
ஆறரை மணி ஜெபம்.
இதே B to B family YouTube சேனல்ல நடக்கும். நீங்களும் உங்க குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
Amen.
Amen. You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.